அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கராவில் ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம். நம்மால் முடிந்த உதவிகளை நால்வேருக்கு நல்லதோடு செய்வதுதான் பெரியவருக்கு நாம் செய்யக்கூடிய உண்மையான மரியாதையும் புகழும் என்று நம்புகின்றவன் நான். எனவே பெரியவர் காட்டிய பாதையில் நடப்போம் என்கின்ற உறுதியோடு இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
பெரியவரின் இதயக்கனி. என்னது சினிமா டைட்டில் மாதிரி இருக்கேன்னு பாக்குறீங்களா? என்ன பாலப்பெரியவரை பத்தி நம்ம சிந்திக்க வேண்டாமா? ஆம், இன்றைய காஞ்சி பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய அந்த மணிமகுடத்தின் மாணிக்கமாக இருக்கக்கூடிய மரகதமாக மின்னி மிளிர்ந்து தன்னுடைய ஞானத்தால் அமைதியாக ஒரு உயர்ந்த இலக்கு நோக்கி பயணப்படக்கூடிய பாலப்பெரியவாதான் பெரியவரினுடைய இதயக்கனி. இதை நான் சொல்லல, புது பெரியவா சொல்லியிருக்கா. காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் பீடத்தினுடைய அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி, புது பெரியவா எழுபதாவது. இது ரெண்டுக்கும் நடுப்பட்டவா புது பெரியவா. பாலப்பெரியவா எழுபது, காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் அறுபத்தெட்டு. அறுபத்தெட்டுக்கும் எழுபதுக்கும் இடையில இணைப்பு பாலமா இருந்தவர் புது பெரியவா ஜெயேந்திர சரஸ்வத சுவாமி. அவர் சொன்ன வார்த்தை, பெரியவருடைய இதயக்கனி பாலப்பெரியவான்னு புன்முறுவலோட. எவ்வளவு பெரிய அங்கீகாரம் இல்லை அது. வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் இந்த காஞ்சி மடத்தினுடைய பீடாதிபதிகளுடைய சிறப்பு, பிறப்பு, அவர்கள் வாழ்ந்த இடம், அவர்கள் மேற்கொண்ட அற்புதமான அந்த ஞான வேள்விகள், அவர்களுடைய அதிசயங்கள், அவர்கள் பயணப்பட்டது, இவற்றையெல்லாம் நாம் சிந்திக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு எழுபதாவது பீடாதிபதி உலக மக்களால் பாலப்பெரியவா என்று அன்போடு அழைக்கக்கூடிய சுவாமிகளை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன சுருக்கமா சொல்றேன். என் நினைவு சரி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மார்ச் பதிமூன்று பாலப்பெரியவா இந்த மண்ணில் அவதரித்தார். தந்தையார் பெயர் கிருஷ்ணமூர்த்தி, தாயார் பெயர் அம்பாளலட்சுமி. அவளுடைய பூர்வீகம் வந்து திருவள்ளூர் பக்கத்துல இருக்கக்கூடிய தண்டலம். ஆனா பெரிய அந்த பாலப்பெரிய சுவாமிகளுடைய தந்தையார திருவண்ணாமலை கிருஷ்ணமூர்த்தி, அம்பாளலட்சுமின்னு அவ அம்மாவை கூப்பிடுவா. அவர்களுக்கு குழந்தையாக பிறந்த பாலப்பெரிய சுவாமிகள் ஐந்தாம் வகுப்பு வரை ஆங்கில பள்ளியில் படித்திருக்கின்றார். ஆங்கில பள்ளியில் அவருடைய பதிமூன்று வயதில் ஒரு பெரிய ஆன்மீக நிகழ்வுக்கு சென்றிருக்கிறார். யாரு? இப்ப உள்ள எழுபதாவது பீடாதிபதி பாலப்பெரிய சுவாமிகள் தன்னுடைய பதிமூன்றாவது வயதில பெரிய ஒரு ஆன்மீக நிகழ்வுக்கு சென்றிருக்கிறார். அன்றைய தினம் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர் வேதத்தினுடைய உட்பொருள் குறித்து பேசியிருக்கிறார். அதில் சிறு சிறு குறைபாடுகள், சில இந்த இலக்கண பிழை இருக்கும்ல, அந்த மாதிரி உள்ள குறைகளை கண்டெடுத்து அவரிடத்தில் முறையாக இதையெல்லாம் சரி செய்திருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப பக்குவமா நயத்தக்க நாகரிகமா எடுத்து சொல்லியிருக்கிறார். அவருடைய அந்த வித்தியம் குறித்து, அவருடைய ஞானம் குறித்து அறுபத்தி ஒன்பதாவது பீடாதிபதி புதுப்பெரியவாளும் நம்முடைய மகாபெரிய சுவாமிகளும் வியந்து போயிட்டாலாம், வியந்து போயிட்டாலாம். அன்றைக்கே அவளுடைய இதயத்தில் தங்களுக்கு பின்பு இந்த மடத்தை ஆதிசங்கர பகவத்பாதாவால் தோற்றுவிக்கப்பட்டு வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம்னு இந்த பீடத்தை தாங்கக்கூடிய பீடாதிபதியாக தூணாக இருக்கக்கூடியவர் புதுப்பெரியவா என்று இந்த இரண்டு ஞான குருமார்களுடைய இதயத்தில் வித்தாக விதைக்கப்பட்டது அன்றுதான். என் நினைவு சரி என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த மடத்திற்கு புதுப்பெரியவா அந்த பீடாதிபதி வரிசையில் அங்கீகரிக்கப்பட்டு அமர்த்தப்படுகின்றார். அவருடைய திருநாமம் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்று திருப்பெயர் சூட்டப்படுகின்றது. இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று வரை இந்த இந்து சமயம் கொடுத்து வைத்த ஒரு பேர் என்ன என்றால், யாரெல்லாம் காஞ்சி மடத்திற்கு சென்றோமோ மூன்று சுவாமிகளும், யாரு? மகாபெரிய சுவாமிகள் புதுப்பெரியவா ஜெயேந்திரர், நம்முடைய பாலப்பெரிய சுவாமிகள் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், மூணு பேரும் அவரவர்கள் இருப்பிடத்திலிருந்து அருளாசி கொடுத்த அந்த மும்மூர்த்திகளுடைய கண்கொள்ளா காட்சியை சிவா பிரம்மா விஷ்ணுங்கிற மாதிரி இந்த மூன்று பேரும் கொடுத்த காட்சியை கண்கொள்ளா காட்சியாக பார்த்திருக்கின்றோம். மகாபெரிய சுவாமிகள் சொல்வாராம் பாலப்பெரியவரை பத்தி, அவருக்கு தமிழ் தெரியும், ஆங்கிலம் தெரியும், தெலுங்கு தெரியும், கன்னடம் தெரியும், இதோட வேதமும் தெரியும். இந்த பன்மொழி திறமை இருக்கு பாருங்க, அது சிலருக்கு தான் வாய்க்கும் அப்படிம்பாலாம். அப்பேற்பட்ட புதுப்பெரிய சுவாமிகளுடைய சிறப்பு என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அதாவது மகா பெரியவர் வந்து ஒரு அறைக்குள்ளே இருந்து கொண்டு தன்னை சுருக்கி கொண்டு எளிமைப்படுத்தி கொண்டு வெறும் நடந்து பயணப்பட்டு அவர் ஒரு விதமான புரட்சியை செய்து இந்த மண்ணுலகில் தர்மத்தை தலைக்கச் செய்தார்.
புதுப்பெரியவான்னு சொல்லக்கூடிய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திக்கற்றவர்கள், திசையற்றவர்கள், விளிம்பு நிலை மக்களுக்கு, இன்னும் நான் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் ஆதி திராவிட பழங்குடியின மலைவாழ் மக்களினுடைய வளர்ச்சிக்காக அவர்கள் இருப்பிடம் நோக்கி சென்று பல்வேறு புதுமைகள் புரட்சிகளை செய்தது புதுப்பெரியவா. பாலப்பெரியவா இந்த மண்ணுலகில் வேறு ஒரு வித்தியாச பார்வை பார்த்தார். மாதா பிதா குரு வழிபாடை, தாய் தந்தை ஆசிரியர் வழிபாடை நல்லவர்களிடத்தில் வலியுறுத்தினார். இன்னும் சொல்ல போனால் கோவில்களினுடைய கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய நுட்பத்தை ஆராய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். தல வரலாறு இல்லாத கோவில்களினுடைய வரலாறுகள் எழுதப்பட வேண்டும், எழுதியிருப்பது புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று நினைத்தார். நின்று போன கோயில் குடமுழுக்குகளை நல்லவர்களை ஒன்றிணைத்து, ஆங்கிலத்தில் பிரிட்ஜ் என்பார்களே, அப்படி செய்பவர்களுக்கும் பயனாளிகளுக்கும் இடையில் இணைப்பு பாலமாக நின்று செய்து காட்டினார். பல ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணுலகில் நடக்க வேண்டியதை தன்னுடைய விசால பார்வையால் உணர்ந்து ஞான வேள்வியால் செய்தார். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க பல்வேறு ஆலயங்கள் உருவாக காரணமாக இருந்து வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பால பெரியவா மகா பெரியவரின் இதயக்கனி, சொன்ன சொற்றொடுக்கு சொந்தக்காரர் புது பெரியவர். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.